தமிழ் மாநில முஸ்லீம் லீக் வக்ஃபு வாரியத்திற்கு மத்திய அரசு இயற்றியிருக்கின்ற அந்த சட்டத்தை முழு மனதாக வரவேற்கிறது. அந்த சொத்து ஏழை எளிய மக்களுக்காக இறைவன் பெயரால் எழுதப்பட்ட சொத்து. இதுவரை உள்ள சொத்துக்களுக்கே கணக்கு தெரியவில்லை. மத்திய அரசு அதற்கான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டத்தை எதிர்த்து வகுப்பு சொத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்ற அனைத்து எதிர்க்கட்சிகளும் அதற்கு எதிர்ப்பாக திமுக உள்ளிட்டு எதிர்ப்பாக நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். உச்சவேறி இருக்கிறது. இது ஒரு நல்ல சட்டம். யார் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதை விட அது யாருக்கான சட்டம் என்பதை பார்க்க வேண்டும். ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கான சட்டம் மட்டுமல்ல, அது அனைத்து ஏழை எளிய மக்களுக்குமான சட்டம். இஸ்லாமியர்களுக்கும் சென்றடையணும், மற்ற ஏழை எளிய மக்களுக்கும் சென்ற அடையணும் அந்த சொத்து. அந்த சொத்தை இந்த ஏழை எளிய மக்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்பது தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய இயக்கமாக நாங்கள் எடுத்து செல்கின்றோம். ஏழை எளிய மக்களுடைய சொத்தை சாப்பிட்றவங்க பூராமே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த சொத்தை வச்சிருக்காங்க, பிஜேபியை தவிர எல்லா மாநிலத்திலையும் வகுப்பு சொத்தை வச்சிருக்கிறாங்க. அதில் அதிகமாக இங்கே இருக்கு, யூபியில் இருக்கு. தமிழ் மாநில முஸ்லீம் லீக் வகுப்பு வாரியத்திற்கு மத்திய அரசு இயற்றி இருக்கின்ற அந்த சட்டத்தை முழு மனதாக வரவேற்கிறது. சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள் தமிழிலே. அதுபோல இறைவன் பெயரால் எழுதப்பட்ட சொத்தை மிக பெரும் பணக்காரர்களும் தனவந்தர்களும் ஒன்பது லட்சம் கோடிக்கு மேல் உள்ள இந்தியா முழுவதும் உள்ள சொத்தை அனுபவித்து வருகிறார்கள். அந்த சொத்து ஏழை எளிய மக்களுக்காக இறைவன் பெயரால் எழுதப்பட்ட சொத்து. அந்த சொத்தை மீட்டெடுக்கும் குழுவாக, இயக்கமாக தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தமிழகத்திலே அதை தொடங்கி இருக்கிறது. இந்தியா முழுவதும் எடுத்து சொல்ல இருக்கிறோம். முதலாக கோயம்புத்தூரிலே அங்கே அந்த இயக்கம் தொடங்கப்பட்டு அங்கே அது நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களை பெரும்பாலும் அதிலே இணைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை போலவே வேலூரிலே அந்த இயக்கம் தொடங்கப்பட்டு வேலூரிலும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு முடித்து அங்கேயும் இளைஞர்கள் அது பெருவாரியாக இணைந்து வேலை செய்கிறார்கள். அதற்கு அடுத்து சென்னையிலே அந்த இயக்கத்தை ஆரம்பித்து சென்னையிலே இருக்கின்ற தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய இளைஞர்களும் இளம் பெண்களும் அதிலே இயங்கி தொடர்ச்சியாக வேலை செய்து வருகிறார்கள். அதை போல இன்று நாம் மதுரையிலேயும் இந்த இயக்கத்தை தொடங்கி இருக்கிறோம். இப்பொழுது மதுரையிலே வந்து இதை சொல்லுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், சில தினங்களுக்கு முன்னால் சட்டமன்றத்திலே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லா அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன கேள்வி என்று சொன்னால், மூன்றாண்டு காலம் வகுப்பு சொத்துக்களை குத்தகைக்கு விடுவது சிரமமாக இருக்கிறது, அதிக ஆண்டுகள் குத்தகைக்கு விடுவதற்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று சிறுபான்மை மற்றும் தொழில்துறை அமைச்சர் நாசர் அவர்களை பார்த்து திரு அப்பாவு மூலமாக இந்த கேள்வியை எழுப்புகிறார். நாசர் அவர்கள் அதற்கு சொன்ன பதில், மதுரையிலே வகுப்பு ட்ரிபுனல் ஆபீஸ் ஒன்றை ஆரம்பித்து, அலுவலகத்தை ஆரம்பித்து, இங்கே மதுரையை சுற்றி உள்ள கன்னியாகுமரி வரை உள்ள வகுப்பு சொத்துக்களை நீண்ட கால குத்தகைக்கு கொடுக்க வேண்டும், அதற்கு முதல்வர் அவர்களுடைய ஆணையை பெற்று ஏற்பாடு செய்வோம் என்று சொல்கிறார். இதுவரை உள்ள சொத்துக்களுக்கே கணக்கு தெரியவில்லை. மத்திய அரசு அதற்கான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டத்தை எதிர்த்து வகுப்பு சொத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்ற ஹைதராபாத்தை சேர்ந்த எம்பி ஓவைசி என்பவரெல்லாம், அசதுத்தீன் ஓவைசி என்பவரும் காங்கிரஸை சார்ந்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் அதற்கு எதிர்ப்பாக திமுக உள்ளிட்டு எதிர்ப்பாக நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்திலே மத்திய அரசு அதற்கு பதில் மனுவும் தாக்கல் செய்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை பத்தொம்போது பத்தொன்பது லட்சம் சில்லறை கோடி ஏக்கராக இருந்த நிலம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் கொண்டு வந்த இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா பிரிவு நாற்பதினால் இருபது இருபது லட்சம் ஏக்கருக்கு மேல் அது அதிகமாக அதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது முப்பத்தி ஒம்பது லட்சம் ஏக்கர் நிலம் அதிலே இருக்கிறது. இதற்கெல்லாம் விவரம் தெரிய வேண்டும் என்று மத்தியிலே ஆளுகின்ற அரசு பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றத்திலேயும் ராஜ்யசபாவிலேயும் ஏற்றப்பட்டு அது சட்டமாகிவிட்டால் அது எந்த காரணத்தை கொண்டும் யாராலும் அதை நிறுத்த முடியாது, மாற்ற முடியாது. இது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீட்டை நாம் சொல்லலாம். அதே போல சிஏஏ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை சொல்லலாம். அதே போல என்ஆர்சியையும் சொல்லலாம். இந்த சட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வந்துவிட்டது, நடைமுறையில் இருக்கின்றது. அதை போலதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு வகுப்பு சட்ட திருத்த மசோதா நிறைவேறி இருக்கிறது. இது ஒரு நல்ல சட்டம். யார் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதை விட அது யாருக்கான சட்டம் என்பதை பார்க்க வேண்டும்.
ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கான சட்டம் மட்டுமல்ல, அது அனைத்து ஏழை எளிய மக்களுக்குமான சட்டம். குரானிலே ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த Waqf என்று சொல்லக்கூடிய இந்த ஒதுக்கி வைக்கக்கூடிய சொத்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் மதீனாவிலே ஒரு பணக்காரர் தன்னுடைய நான்கு பேரிச்சம் தோட்டத்தை வகுப்பு செய்கிறார் ஏழை எளிய மக்களுக்காக, முகமது நபியினுடைய சொல்லை ஏற்று. அதன் பின்னால் இன்னொருவர் குடி தண்ணீர் கிணற்றை வாங்கி ஏழை எளிய மக்களுக்காக Waqf செய்கிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது குரானிலே இது வசனமாக வசனமாக வருகிறது. ஏழை எளிய மக்களை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கின்றார்கள். ஒன்று ஃபக்கீர் என்ற வசனம் வருகிறது. ஃபக்கீர் என்று சொன்னால் இஸ்லாமிலே உள்ள ஏழைகளை ஃபக்கீர் என்று சொல்வார்கள். அதற்கு அடுத்ததாக மிஸ்கீன் என்ற ஒரு சொல்லும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மிஸ்கீன் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, அனைத்து ஏழை எளிய சமுதாயத்தையும் அதிலே ஒருங்கிணைக்கிறது. ஆகவே இந்த சொத்து என்பது இந்தியாவிலே இருக்கின்ற சொத்து. நமது முன்னோர்கள் நமக்காக ஏழை எளிய மக்களுக்காக விற்று சென்ற சொத்து. அந்த சொத்தை இங்கே இருக்கின்ற இஸ்லாமிய ஏழை எளியவர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய ஏழை எளிய மக்களுக்காக பயன்பெறச் செய்ய வேண்டும். ஆகவே அந்த சொத்தை மீட்டெடுக்க இதிலே பாயிகளுக்கு சம்பந்தப்பட்டது, இஸ்லாமியர்களுக்கு சம்பந்தப்பட்டது என்று நீங்கள் ஒதுங்கிவிடக்கூடாது. பத்திரிகையாளர்களுக்கு முன்னால் நான் மக்களுக்கு கொண்டு செல்ல நினைப்பது இதைத்தான். இது ஏழை எளிய மக்களுக்கான சொத்து. ஒம்பது லட்சம் கோடிக்கு உள்ள சொத்தாக இருக்கிறது. குறைந்தபட்ச வருமானம் அதற்கு வர வேண்டும் என்று சொன்னால் சச்சார் கமிட்டியிலே, ராஜேந்திர சச்சார் கமிட்டியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சொன்னதைப் போல, ரெண்டாயிரத்தி ஆறிலே மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி ஆறிலே சொன்னதைப் போல அந்த காலகட்டத்திலேயே ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடிக்கு சொத்து என்று சொல்கிறார்கள். அதுபடி பார்த்தால் அப்பொழுதே பன்னெண்டாயிரம் கோடி வருஷ வருமானம் வந்திருக்க வேண்டும். இப்பொழுது கணக்குப்படி பார்த்தால் ஒம்பது லட்சம் கோடிக்கு ஒரு பத்து சதவீதம் கொஞ்சமான வருமானமாக நீங்கள் வச்சால் தொண்ணூறாயிரம் கோடி வருஷத்துக்கு வருமானம் வரணும். அது இந்த ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையணும், இஸ்லாமியர்களுக்கும் சென்றடையணும், மற்ற ஏழை எளிய மக்களுக்கும் சென்ற அடையணும் அந்த சொத்து. தமிழில் சொல்லும்போது சிவன் சொத்து கொலநாசம் என்று சொல்வார்கள். இது இறைவனுடைய சொத்து. அது சிவன் பேராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் பேராக இருந்தாலும் சரி, அது இறைவன் தான். ஆகவே இந்த இறைவனுடைய சொத்து நம்மளுடைய சொத்து, ஏழை எளிய மக்களுடைய சொத்து. இது எங்கிருந்தும் யாரும் கொண்டு வந்து நம்ம நாட்டில் வைத்து சென்றதல்ல.
நம்முடைய முன்னோர்கள் வணக்க வழிபாடுகள் வேறு வேறாக இருந்தாலும் நமக்காக எழுதி வைத்த சொத்து, அந்த சொத்தை இந்த ஏழை எளிய மக்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்பது தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய இயக்கமாக நாங்கள் எடுத்துச் செல்கின்றோம். நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஏழை எளிய மக்கள் வாழ்வு வளம் பெற, கல்வியிலே அவர்கள் முன்னேற்றமடைய, வேலைவாய்ப்பிலே முன்னேற்றமடைய, அனைத்து பொருளாதாரத்திலும் முன்னேற்றமடைய இந்த சொத்து மிகவும் உதவியாக இருக்கும். இந்த சட்டத்தை பிஜேபி கொண்டு வந்திருக்கிறது என்பதற்காக எதிர்க்காமல் நல்ல சட்டமாக ஏற்று அனைத்து மக்களும் அரசியலை கடந்து ஏழை எளிய மக்களுக்கான சொத்தாக ஏற்று மக்களுக்கு சென்றடைய செய்து மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டும். இந்த சொத்துக்களை இப்பொழுது ஆண்டு கொண்டிருப்பவர்களும் எதிர்க்கிறார்கள். அதற்கு உதாரணமாக நான் ஒன்றை சொல்ல உங்களுக்கு ஆசைப்படுகிறேன். சர்மிளா டாகூர் என்ற நடிகை இருந்தார். பட்டோடி நவாப் என்று கிரிக்கெட்டின் முன்னாள் கிரிக்கெட் தலைவராக இருந்தவர். அவருடைய மகன் சைஃப் அலி கான் என்று ஒரு நடிகர் இருக்கிறார். அவர் பேரில் பதிமூணாயிரம் கோடிக்கு சொத்து இருந்தது. அதை மீட்பதற்காக அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடினால் நாலு ஐந்து மாதங்களுக்கு முன்னால் அது வக்ஃபு சொத்து, உங்களுக்கு தர முடியாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதை போலவே மும்பையிலே அம்பானி அவர்கள் கட்டியிருக்கின்ற வீடு வக்ஃபு சொத்துனுடைய வீடு, பதினாறாயிரம் கோடி பெருமானம் உள்ள வக்ஃபு சொத்துல அதில் கட்டடம் கட்டியிருக்காரு. அந்த சொத்தும் நீதிமன்றத்திலே நீதியிலே நிலுவையிலே இருக்கிறது. இப்படி உதாரணத்திற்கு நான் ஒன்று ரெண்டை உங்களுக்கு சொல்கிறேன். அதை போல ஹைதராபாத்தில் ஓவைசி ஆறாயிரம் கோடிக்கு வக்ஃபு சொத்தை அவர் வைத்திருக்கிறார், அவர் கைவசம். அவர் தான் இன்னைக்கு பெரிய அளவில் குரல் கொடுக்கிறாரு. பாராளுமன்றத்தில் என்னை சுற்றுங்கிறாரு. இஸ்லாமிய மக்களை உசுப்பேத்தி விடுறாரு. எப்படி உசுப்பேத்தி விடுறாருன்னா, உங்களுடைய பள்ளிவாசலை பறிச்சிருவாங்க, உங்கள் அடக்கஸ்தலத்தை பறிச்சிருவாங்க, உங்கள் தர்காக்களை பறிச்சிருவாங்க, நீங்கள் வணக்க வழிபாடுகளுக்கு போக முடியாது, என்னை இங்கேயே சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவைசி பாராளுமன்றத்தில் பேசுகிறார். பாராளுமன்றத்தில் யாராவது துப்பாக்கியை கொண்டு போய் அவரை சுட முடியுமா? அப்போ இது என்ன? ஏழை எளிய மக்களுடைய சொத்தை சாப்பிட்றவங்க பூராமே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை காங்கிரஸ் ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த சொத்தை வச்சிருக்காங்க, பிஜேபியை தவிர. நீங்கள் அது தெளிவாக தெரியணும். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பிஜேபி ஆட்சி. பிஜேபி இந்த ஆட்சிக்கு வந்த உடனே இவங்களுக்கு இவ்வளவு சொத்து எப்படி இருக்குங்கிறத ஆராய்ஞ்சிருக்காங்க.
அப்போ காங்கிரஸும் காங்கிரஸை கூட்டணியை சார்ந்தவர்களும் எல்லா மாநிலத்திலையும், தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல எல்லா மாநிலத்திலையும் வகுப்பு சொத்தை வச்சிருக்கிறாங்க. அதில் அதிகமாக இங்கே இருக்குது, யூபியில் இருக்குது. நம்பர் ஒன்னா ரெண்டு லட்சம் கோடிக்கு யூபியில் இருக்குது. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் கர்நாடகா வருது. அதுக்கப்புறம் மற்ற ஸ்டேட்டுகள்லாம் வருது. கேரளாவில் இந்த சட்டத்தை ஏற்றுக்கிட்டாங்க, நடைமுறைக்கு வந்துருச்சு. இப்போ இங்கே நம்ம ஊர்லேயும் பிரச்சனை இருக்குது. திருச்சியில் திருச்செந்துறை கோயிலோடு சேர்த்து அந்த கிராமமே Waqf சொத்துங்கிறாங்க. அப்போ இந்த தாவாவை யார் நீக்கிறது? இப்படி பல பகுதிகளில் வெள்ளூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்லுக்கோட்டைங்கிற அந்த கிராமத்தில் அந்த சொத்து நூற்றம்பது குடும்பத்துக்கு அவங்களுக்குள்ள சொத்து மூணு தலைமுறையாக இருக்கும். அதை வகுப்பு சொத்துன்னு இப்போ சொல்கிறாங்கங்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைகளை எல்லாம் இதுவரைக்கும் வகுப்பு ட்ரிபுனலோட முடிஞ்சு போயிடும். அதில் யார் இருப்பா, யார் ஆளுங்கட்சியாக வர்றாங்களோ அவங்க ஒரு தலைவரை போட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நவாஸ் கனின்னு ஒருத்தர் தலைவராக இருக்கார். அவங்களே ஒரு பதினோரு உறுப்பினர்களையும் போட்டுருவாங்க. அவங்க யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு லீஸ் எழுதி கொடுத்துருவாங்க, அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சென்னையில் எனக்கு தெரிஞ்சு அண்ணா சிலையிலிருந்து ஏர்போர்ட் வரையும் ரெண்டு பக்கமும் இருக்கிறது வகுப்பு சொத்து தான். யாராரோ அனுபவித்து யாராரோ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, யாராரோ வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த சொத்துக்களை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு மீட்டெடுக்கிற இயக்கமாக தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தமிழகம் எங்கும் சுற்றுப்ப சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மக்களை ஒருங்கிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன். பெரும்பாலும் இதில் முத்தவழிகளாக இந்த பணத்தை அனுபவிக்கிறவங்க இதுக்கு வரமாட்டாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் அங்கங்கே இதுக்கு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு கூட்டணியில் நிற்கிறவங்களும் இதுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களும் இதில் சம்பாரிச்சிருக்கிறாங்க. யாரெல்லாம் அதில் தலைவராக இருந்திருக்காங்களோ, யாரெல்லாம் நான் யாருன்னு பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்கெல்லாம் இதுக்கு வரவே மாட்டாங்க. அவங்க தான் இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு இங்கே மதுரையில் பார்த்தீங்கன்னா தர்கா இருக்குது, பெரிய தர்கா இருக்குது, உங்களுக்கு தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பலை. அந்த தர்காவுக்கு எவ்வளோ வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் மதுரையில் எவ்வளவு பள்ளிகள் இருக்குது, அதுகளுக்கு எவ்வளோ வருமானம் வருது. ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் மாதம் வாடகையே கடையாக கட்டி விட்டுருப்பாங்க. முப்பது லட்சம் நாற்பது லட்சம் மாதம் வாடகை வரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் உண்டியல் கா கா காசு வரும். இதையெல்லாம் யார் பகிர்ந்து எடுத்துக்கிறா? ஏழை எளிய மக்களுக்கான சொத்து.
அங்கே ட்ரஸ்டியாக இருக்கிறவங்க ஒரு பத்து பேர் மாறி மாறி இருந்துக்கிட்டு அவங்க சம்பாரிச்சுட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சது. இவங்க வருவாங்களா? இந்த
இல்ல, இப்ப ஆதரவு வந்து மிக குறைவான இஸ்லாமியர்கள் தான் கொடுக்குறீங்க. உங்களை மாதிரி அமைப்புகள்ல இருக்கிறவங்க வந்து ஆதரவுகள் வந்து குறைவா இருக்கு. ஆனா எதிர்ப்புகள் வந்து அளவுக்கு அதிகமா இருக்கு. எதிர்ப்புகள் தான் நிறைய இருக்கு. இதை வந்து Waqf வாரிய சொத்துக்களை வந்து அப்படி நாங்க விட மாட்டோன்ற எதிர்ப்புகள் நிறைய இருக்கு. எதற்காண்டி எதிர்க்கிறாங்க? ஆதரிக்க ஆதரிப்பதற்கு நிறைய காரணங்கள் சொல்றீங்க, எதிர்ப்பதற்கான காரணம்
ஆதரிக்கிறதுக்காக அவங்க ரெடியாக இருக்காங்க, அவங்க தான் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஏன் ஆதரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க சொத்தை வச்சுருக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க. எதிர்ப்பவங்கெல்லாம் நாங்கள் ஏழை, எங்களுக்கு சத்தம் ஏழை சொல்லி எடுபடுமா, ஏழை சொல்ல அம்பலம் ஏறுமா, ஏழைகளை ஒன்று கூட்ட முடியுமா? நீங்கள் சாதாரணமாக ஒரு அரசியல் கூட்டம் மீட்டிங் போடணும்னாலே ஐநூறு இரநூறு கொடுத்தா தானே வருவான். ஏன்னா அண்ணா அன்னாடு வேலைக்கு போனால் தானே அவனுக்கு சாப்பாடு. அப்போ அந்த ஏழைகளை ஒருங்கிணைக்கிறதுங்கிறது உங்களை மாதிரி பத்திரிகையாளர் மூலமாக இதில் உண்மையான நிலை மக்களுக்கு சென்றடைஞ்சா தானே வருவான், இல்லைன்னா வரமாட்டான்ல. அப்போ தன்னெழுச்சியாக மக்களுக்கு இது புரியணும், இது எங்கள் சொத்துன்னு. இப்போ எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, பொதுவாக இங்கே ரெண்டு பிரிவாக யோசிக்கிறோம். எப்படி ரெண்டு பிரிவாக? இந்த சொத்து முஸ்லீம்களுக்கு பாய்ங்களுக்கு உடையது, நம்மது இல்லை. மற்ற ஆளுக்கு அப்புறம் என்ன நினைக்கிறிய, பாய்ங்களுக்கு உடையது நம்மளுக்கு இல்லை. பாய்ங்கெல்லாம் என்ன நினைக்கிறார், நம்ம எங்கே எழுதி வச்சோம், யாரோ எழுதி வச்சா அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நமக்கு தெரியாது. எந்த பாய்க்காவது இந்த போர்டில் உள்ள சொத்து நம்ம சொத்துன்னு தெரியுமா? தெரியாது. எந்த பாய்க்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. போர்டில் இவ்வளோ சொத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா இது வரைக்கும்? சரி, இப்போவே நானே கேட்குறேன், இது வரைக்கும் நமக்கு அந்த வகுப்போர்டில் இவ்வளவு சொத்து இருக்குன்னு மத்திய அரசு சொல்லுது, யாருக்காவது தெரியுமா? அதை ஆன்லைனில் போர்ட்டலில் டிஜிட்டலில் போட்டால் என்ன? ஏன் போட மாட்டீங்க? ஏன் டிரான்ஸ்பரன்சி பண்ண மாட்டேங்கிறீங்க? அந்த சட்டம் என்ன சொல்லுது? அதை வந்து வெளிப்படைத்தன்மையோட கொண்டு வாங்கன்னு தானே சொல்கிறாங்க. ஏன் வெளிப்படைத்தன்மையோட கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? அந்த சட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வந்திருக்க சட்டத்தில், நான் சட்டத்தை படிக்கவா முழுமையா? இல்லை உங்களுக்கெல்லாம் தெரியுமா? முழுமையாக படிச்சிடவா?
இல்லை சார், நான் படிச்சிடும்.
படிச்சுட்டு
அதாவது இந்த Waqf வாரிய சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இல்லாத ஏழை எளியோர்களுக்கும் நடுநிலையாளர்களுக்கும் பயன்படுத்தணும். இதுவரை இருந்த நிர்வாகிகள் அந்த மாதிரி பயன்படுத்தி இருக்கிறாங்களா? அதன் மூலமா பயன்படைந்த பயனடைந்த இஸ்லாமியர்கள் இருக்காங்களா? மிகப்பெரிய பயனடைந்திருக்காங்களா?
ஒருத்தராவது ஒருத்தரையாவது காட்டுங்க. ஒருத்தர் பயனடைந்தது யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் பயனடைஞ்சிருக்காங்க, அவங்க தான் கோடீஸ்வரராக இருக்காங்க.
பயனடைந்தது யார்?
ஒருத்தரை நீங்கள் நீங்கள் வந்து தயவு செய்து நீங்கள் பத்திரிகையாளர்களாக இருக்கிய, அதே மாதிரி யூடியூப் சேனல் நடத்துகிறவங்கள கூட கேட்டுக்கிறேன், ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் ஏழை எளிய இஸ்லாமியர்களை மீன் கடை வச்சுருக்கவன், கறிக்கடை வச்சுருக்கவன், இல்லை ரோட்டில் இல்லை வெத்தலைப்பாக்கு கடை வச்சுருக்கவன், இல்லை சாதாரண ஒரு ஆளை கூப்பிட்டு எப்பா நீ வந்து இந்த வகுப்போடு மூலமாக ஒரு ஃபீஸாவது கட்டியிருக்காங்களா உனக்கு, இல்லை உன் பிள்ளைகளுக்கு யாரையாவது படிக்க வச்சுருக்கிறாங்களா, டாக்டர் ஆக்கியிருக்காங்களா, இன்ஜினியர் ஆக்கியிருக்காங்களா, என்ன ஆக்கியிருக்காங்க, வகுப்போடு மூலமாக நீ என்ன பெற்றிருக்கேன்னு கேளுங்க. ஒருத்தர் ஆமான்னு சொல்லட்டும், நான் அந்த எதிர்ப்பு இயக்கத்தை விட்டுறேன்.
இல்ல, சாமானிய இஸ்லாமியர்களும் வந்து ஒட்டுமொத்த ஆதரவு தர்ற மாதிரி ஒரு இது கொண்டு வர்றாங்களே.
அதான் ஒட்டுமொத்த ஆதரவு கொண்டு வர்றதுக்குள்ள ஏற்பாடு தான். அவங்க வந்து சாமானியர்னு யாரை சொல்கிறாங்க? காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர்றவங்கள சாமானியர்னு. அவனுக்கு என்ன தெரியும்? வகுப்பு சட்டத்தை பற்றி எதுவுமே தெரியாது. இப்போ தம்பி கேட்ட மாதிரி கரெக்டு தானே. இப்போ ஏன் பயனே அடையலை? இப்போ இவ்வளவு சொத்து இருக்குல்ல, மத்திய அரசு சொல்லுது இன்னைக்கு ஒம்பது லட்சம் கோடிக்கு இருக்குது, முப்பத்தொம்போது லட்சம் ஏக்கர் இடம் இருக்குது மத்திய அரசு சொல்லுதுல. அதை நீங்கள் ஏன் ஆன்லைனில் போட்டு டிஜிட்டலில் போட்டு போர்ட்டலில் ஏன் போட்டு டிரான்ஸ்பரன்சி ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? எதுக்கு இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? நான் கேட்குறது என்னென்னா, வகுப்பு போர்டை வரவேற்கிறவங்க, அந்த வகுப்பு போர்டில் இப்போ இருக்கக்கூடியவங்க, வகுப்புல தலைவராக இருந்தவங்க, வகுப்பு சொத்தை வச்சிருக்கவங்க தான் இப்போ வரவேற்கிறாங்க. இப்போ எதுக்குறவங்க யார்? அந்த சட்டம் வேணாண்டு சொல்கிறவங்க யார்? எல்லாமே வகுப்பு சொத்தை ஓவைசிங்கிற ஆறாயிரம் கோடிக்கு அவர் ஒருத்தர் மாத்திரம் வச்சிருக்காருங்க. அவர் தாங்க பயங்கர குரல் கொடுத்து முதல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸை சேர்ந்த கபில் சிபல் போன்றவங்க போகிறாங்கங்க. வேற யார் போயிருக்கா? ஆனால் அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜ்மீர் தர்காவுடைய சீஃப் ட்ரஸ்டி இதை வரவேற்கிறாங்க, இந்த சட்டம் நல்லதுங்கிறாருங்க. அதே மாதிரி டெல்லியில் இருக்கிற உலமாக்கல் சங்கம், ஆல் இந்தியா உலமாக்கல் சங்கத்துடைய தலைவர்கள் வரவேற்கிறாங்கங்க, நல்லதுங்கிறாங்கங்க. அதே மாதிரி தாவூதி போரா அவங்க போய் பிரைம் மினிஸ்டர் நேராக பார்த்து அதுக்கு வரவேற்பு தெரிவித்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் இருக்கிற எல்லா பிரிவையும் இப்போ இந்த சட்டத்தில் ஒன்று சேர்க்குறாங்க. சன்னி பிரிவு, சியா பிரிவு, போரா பிரிவு, சூஃபி பிரிவு, இப்படி உள்ள எல்லா ஆகா கானி எல்லா பிரிவு முஸ்லீம்களையும் இதில் ஒன்று சேர்க்குறாங்க. அதே மாதிரி ரெண்டு பெண்களையும் போடுறங்கன்னு இருக்காங்க. அதில் இன்னொரு விஷயம், நம்ம தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கிறது எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாண்புமிகு மறைந்த தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவங்க இருந்த காலத்தில் பதர் சையத் அவங்கள இதில் சேர்மனாக போட்டாங்க. பெண்களை முத முதல்ல வகுப்போர்டில் சேர்மனாக போட்டது அந்த அம்மா தான். இப்போ இவங்க ரெண்டு பெண்களை சேர்த்துக்கணும்னு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. வகுப்பு, அதாவது ஜெனரல் வகுப்பு கவுன்சிலில் நல்ல காரியம் தானே பண்ணியிருக்காங்க. இந்த சட்டத்தில் என்ன கொடுமையாக இருக்குது, என்ன தவறானது, ஏன் வேணான்னு சொல்லணும்?
சார், நீங்க எதுவும் ஆதரவு இது
இல்ல, இஸ்லாமிய மக்கள் தவிர இல்ல இல்ல இஸ்லாமிய மக்கள் தவிர வந்து பிற பிற ம- அமைப்புகள் வந்து இப்ப இந்துக்கள் இந்த இதெல்லாம் வந்து கமிட்டியில வந்து சேர்க்கணும், லோக்கல் டெசிஷன் வந்து கலெக்டரே முடிவு எடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லி சொல்றாங்க.
ஏங்க, முதல்ல ஆன்லைன் போர்ட்டலில் போடட்டும். ஆன்லைன் போர்ட்டலில் போட்டதுக்கப்புறம் இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தானே இப்போ எல்லாமே இருக்குது. ரெக்கார்டு எங்கே இருக்கும்? இப்போ உங்கள் சொத்து உங்கள் சொத்தை நீங்கள் வந்து வகுப்பு எடுத்துக்கிட்டாங்கன்னா யார்கிட்ட போய் கேட்பீங்க? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தானே. இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தலைவர் யார்? இப்போ வரைக்குமே யார்? கலெக்டர் தானே. அப்போ கலெக்டர் போட்டால் எங்கள் சொத்து போயிடும்னு எப்படி சொல்கிறீங்க? எங்க உங்கள்கிட்ட பேப்பர் இருக்கும்போது கலெக்டர் போட்டால் எப்படி போயிடும்? இது எவ்வளவு அதாவது பம்மாத்து வேலை, எவ்வளவு பொய்த்தனமான வேலை. இப்போ யார்கிட்ட இருக்குது சொத்து? இப்போ யார் அதுக்கு பதில் சொல்ல? இப்போ உங்கள் சொத்து இப்போ யார்கிட்ட சிட்டா பட்டா அடங்கல் யார்கிட்ட போய் கேட்பிய?
இப்போ வகுப்புக்காரன் என் சொத்துன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் சொத்துங்கிறதுக்கு அடையாளம் யார்கிட்ட போய் கேட்பிய? அப்போ இப்போ தாசில்தார் வேணாம், கலெக்டர் வேணாமா உங்களுக்கு? அவர் என்ன சொல்கிறாரு? பழையபடி எங்கள்கிட்டே வந்துருங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லிடுறோம், அதானே சொல்கிறாரு. அப்போ அது ஓகேயா? அந்த சட்டம் சரியா? எங்க டிரான்ஸ்பரன்சி கொண்டு வாங்க, டிஜிட்டலில் கொண்டு வாங்கன்னு சொன்னால் அது தப்பா? உன் சொத்துனா உன் சொத்து நிரூபி, வகுப்புன்னா வகுப்பு பண்ணப்பட்டதை காட்டு, அதையும் காட்ட மாட்டேன். அதே மாதிரி ரெண்டு மாற்று சமுதாயத்தை ரெண்டு பேரை போடுறேன்னு இருக்காங்க. ஆனால் அதுக்குமே அமித்ஷாஜி வந்து பாராளுமன்றத்திலே சொல்கிறாரு, மாற்று சமுதாயத்தை நாங்கள் போட மாட்டோம்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இதுக்கு மேலே என்ன இருக்குது? ஏன் எதுக்குற? ஏன் இப்போ ஆன்லைன் போர்ட்டலில் டிரான்ஸ்பரன்சியாக போட்டால் என்ன? அந்த சொத்து யார் அனுபவிக்கிறா, யார்கிட்ட இருக்குது, யார் முத்தவழி, யார் அந்த பணத்தை வாங்கிக்கிறான்னு ஏன் காட்ட மாட்டேன்?
நீங்க அடுத்த கட்ட நகர்வா வந்து எதுவும் கையெழுத்து இயக்கம் அந்த ஆதரவுகளை காமிப்பதற்கு வேற என்னென்ன
இல்லை, முழுமையாக இப்போ ஆளுகளை அங்கங்கே அங்கங்கே இளைஞர்களை ஒன்று சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அங்கங்கே இப்போ இளைஞர்கள் வர்றாங்க, எல்லா பக்கங்கள்லையும் பார்க்குறாங்க. எது எது வந்து
தவறா எடுத்துக்கோ. இப்ப கூட நீங்க ஒருத்தர் தான் உட்கார்ந்து இருக்கிறீங்க, மற்ற யாருமே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறோம். நேற்று நான் வந்ததுலேருந்து சந்தித்து எல்லாரையும் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாருமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜமாத்தில் அவங்க ஒன்று சேர்த்து வச்சு போக விடாமல் அவங்கள தடுக்கிறான், பிள்ளைங்களை, இளம் பிள்ளைங்களை தடுக்கிறான். ஏன் அப்படின்னா அந்த சொத்தை அவங்க அடையிறதுக்கு குறிப்பாக இருக்கான். அப்போ மனசில் அவங்களுக்கு மாற்றம் வரணும்னா இளைஞர்கள் முன்னிறுத்தி தான் கொண்டு வர முடியும். அப்போ இளைஞர்கள் என்னைய வந்து சந்திச்சுட்டு போகிறாங்க, பேசிட்டு போகிறாங்க. இதுக்கடையில் எனக்கு எதிர்ப்பு பெரிய அளவில் இருக்குது. எனக்கு எதிர்ப்பு தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருக்குது. அந்த எதிர்ப்பையும் மீறி மக்கள் சொத்தை மீட்டெடுக்கிறதுக்காகத்தான் நான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன்.
இப்ப தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போயிருக்கீங்க. இப்ப எந்த ஊர்ல உங்களுக்கு ஆதரவு இருக்குண்ணா?
எல்லா ஊர்லேயும் ஆதரவு இருக்குது, எல்லா ஊர்லேயும் இளைஞர்கள் ஆதரவு இருக்குது. இன்னும் ஒரு பத்து இருபது நாளைக்குள்ள எல்லா பக்கங்கள்லேயும் இது சம்பந்தமான விழிப்புணர்வு சுவர் விளம்பரம் எல்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னைக்கு எல்லாம் வந்து சென்னையில் சுவர் விளம்பரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அங்கங்கே இளைஞர்களே எழுத சொல்லியிருக்கேன். அதாவது வகுப்பார் உம்மா, அதுக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்கோம்? வக்கப்பார் உம்மா அப்படிங்கிற தலைப்பில் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அதுக்குள்ள வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
சார், மே முப்பத்தொன்னுல வந்து வக்பு சட்டத்தை எதிர்த்து மிக பிரமாண்டமான பேரணி ஒன்று நடத்த நடத்துகிறாங்க. அது.
எந்த சட்டத்தை எதிர்த்து எந்தெந்த பேரணி நடத்தியிருக்காங்க, எத்தனை தடவை நம்ம சட்டமன்றத்தில் எல்லாருமா சேர்ந்து ஒரு மனதாக தீர்மானம் போட்டு எந்த சட்டத்தை நீக்கியிருக்கோம் சொல்லுங்க. நீங்கள் ஊர்வலம் பேரணி எல்லாம் போங்க. நீட்டுக்கு ஒரு மனதாக தீர்மானம் எத்தனை தீர்மானம் போட்டோம்? முடிஞ்சிருச்சா நீட்டு? சிஏஏக்கு எத்தனை தீர்மானம் போட்டோம்?
வண்ணாரப்பேட்டையில் ஆறு மாதம் காலை ப- ப- பரோட்டா, மத்தியானம் பிரியாணி, சாயங்காலம் பிரியாணின்னு போட்டு கூட்டம் நடத்தினானுங்க. எதுக்கு? சிஏஏக்கு. எத்தனை பாய்ங்களை இப்போ ஊரை விட்டு திரட்டி விட்டாங்க? இல்லை அந்த சிட்ட சட்டம் ரத்தாயிடுச்சா சொல்லுங்க. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றின சட்டத்தை யாரும், இதெல்லாம் பொய்யான கண் துடைப்புங்க. காசு வச்சிருக்கவன் அவன் அவன் சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு, வகுப்புல உள்ள சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு போட்டுக்கிட்டு இருக்க டிராமாங்க. இதை எடுபடாது, சட்டம் வந்துருச்சு.
அதே மாதிரி இப்போ இஸ்லாம் மதத்துல வந்து இந்த ஜமாத் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஜமாத்துல இருந்தே சப்போர்ட் இல்லாதப்போ வந்து எப்படி நீங்க இளைஞர்களை ரீச் பண்ணுவீங்க, மக்களை ரீச் பண்ணுவீங்க, எப்படி வந்து அவங்கள உங்க பக்கம் கொண்டு வருவீங்க? ஏன்னா அது ரொம்ப சிக்கலான விஷயம் இல்லையா? ஜமாத் ரொம்ப ஸ்ட்ராங்கா.
அதே மாதிரி அந்த சொத்தை அனுபவிச்சவனுக்கு குறைஞ்சபட்சம் சிஆர்பிசியில் கிரைமில் வந்து கிரிமினல் சட்டப்படி, குற்றச்சட்டப்படி இருபது வருஷம் தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் இனிமேல் இறைவன் சொத்தை எவனும் தொடமாட்டான். அது இப்போ இல்லாமல் இருக்குது. அதில் சிவில் ரைட் மாத்திரம் தான் இருக்குது. அதையும் அதில் சேர்க்க சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த அமெண்ட்மெண்ட்டும் வந்துடும். வந்ததுன்னா இந்த சொத்தின் மூலமாக ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு கண்டிப்பாக நடக்கும். அதனால தமிழ் மாநில முஸ்லீம் லீக் இதை வரவேற்குது. இது நல்ல சட்டம். பிஜேபி கொண்டு வந்துருச்சுங்கிறதுனால நம்ம இதை எதிர்க்க முடியாது.
மௌனஞ்சலி செலுத்துறோம் நம்ம, வரவேற்கக்கூடியது.
ஆ
இஸ்லாமியரா பாகிஸ்தானுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
பாகிஸ்தான் செய்கிறது ரொம்ப அநியாயமான செயலுங்க. இதில் முழுக்க முழுக்க அரசியல் இருக்கு. அரசியல் எப்படிப்பட்ட அரசியல்னு சொன்னால், ராகுல் காந்தி வந்து அமெரிக்காவில் இருக்கார். இங்கே இந்த சட்டம் பாஸ் பண்ணியிருக்கோம். திடீர்னு வந்து இந்த தாக்குதல் நடக்குது. ராகுல் காந்தி உடனே திருப்பி வர்றாரு. இங்கே நம்ம மத்திய அரசு நீரை கொடுக்கறத நிப்பாட்டியிருக்காங்க, சில நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தானுங்கிறது முஸ்லீம் கண்ட்ரிங்கிறத தாண்டி நம்ம இந்தியக்காரர்கள், அவர்கள் பாகிஸ்தானிங்க. அதனால அவங்க செஞ்ச எந்த தவறுகளையும் கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை, பதில் நடவடிக்கை பெரியதாக இருக்கணும். அப்போ தான் அது சரியாக இருக்கும். அதே மாதிரி சிஏஏயும் ஏன் ஆதரிக்கிறோன்னா, நம்ம ஊருக்கான சட்டம். வெளிநாட்டுக்காரன் நம்ம ஊரில் வந்து தங்கி இருந்துட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவானா? அது வந்து பார்டருக்கு உள்ளது. இப்போ நம்மளுக்கு என்ன, இங்கே என்ன பார்டர்னா இலங்கை பார்டர். இலங்கை தமிழர்கள் தமிழர்களாக இருந்தாலும் அவங்க இலங்கைக்காரங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க. அவங்க ஊரில் போய் நம்ம தங்க முடியுமா? அதனால் அவங்களுக்கும் சிட்டிசன்ஷிப் எல்லாம் கொடுக்க முடியாது. அதனால் சிஏஏங்கிறது கண்டிப்பாக வேணும், என்ஆர்சி வேணும். இந்த சட்டமும் வகுப்பு சட்ட திருத்தமும் நல்ல சட்டம், கண்டிப்பாக வேணும். பிஜேபி கொண்டு வந்துருச்சு, அதனால நம்ம பாய் எதுக்குறேங்கிற கதை இல்லை. இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து காங்கிரஸ் கூட்டணியில் கொள்ளையடித்த கும்பல். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரையும் கொள்ளையடிச்சிருக்கான். அந்த பணங்களை எல்லாம் திருப்பி கொடுக்கணும், வகுப்பு சொத்தை திருப்பி கொடுக்கணும். அதுக்கான போராட்டம் தான் இது. இந்த சட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நான் உங்களை கேட்டதனுடைய காரணம் என்ன, மக்களை கேட்டது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு கேட்டனே, அது உங்களை கேட்டதல்ல, உங்களுக்கு புரியும், மக்களை கேட்டிருக்கேன். அதனால இந்த சட்டத்தினுடைய முழு வடிவத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை, பிரஸ்ஸுடைய கடமை. அதனால தான் உங்களை கூப்பிட்டு உங்களை முன்னிறுத்தி பேசுகிறேன். நான் தனி ஒரு ஆளாக இதை நான் எடுக்கலை. மத்திய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு, நான் வரவேற்கிறேன்.
இந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றீங்கல்ல சார்?
மத்திய அரசு.
இப்போ அதே பிஜேபி கவர்மெண்ட் அந்த மற்ற ஸ்காலர்ஷிப்லாம் சச்சர் கமிட்டியில சொல்லியிருக்க ஸ்காலர்ஷிப்லாம் கேன்சல் பண்ணி
கொடுக்கல, கேன்சல் பண்ணியிருக்குன்னு இல்லை, கொடுக்கல.
இல்ல, மௌலானா ஆசாத் ஸ்காலர்ஷிப்லாம் நிறுத்திட்டாங்க.
ஆமாம், அதான் சொல்லியிருக்கு, நிறுத்தி இருக்கு.
அப்ப அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு எவ்வளவு?
அது மாதிரி எதிரான சட்டங்கள் தான். அப்போ இந்த சட்டம் மூலமாவது நம்ம அதை பெற்றெடுப்போம்.
இதுக்கும் இப்போ இப்போ எஜுகேஷனுக்கு என்ன சொல்றீங்க?
இதில் பணம் வந்தால் எஜுகேஷனில் நம்மளே படிச்சுக்கலாம்ல தம்பி. இப்போ இந்த பணம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா எஜுகேஷனுக்கு யாரும் பணம் கட்ட வேணாமே. ஒரு வருஷத்துக்கு தொண்ணூறாயிரம் கோடி, இப்பத்திய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூறாயிரம் கோடி. தொண்ணூறாயிரம் கோடியை நீங்கள் இந்த ஆளுகளுக்கு கொடுத்தீங்கன்னா பதினேழுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் தான் இஸ்லாமியர்கள் இருக்கான். அவன் தான் இங்கே இந்தியாவில் வந்து மல்டி மில்லியனராக இருப்பான், மூணாவது சொத்துக்காரன். புரியுதா உங்களுக்கு? அப்போ எதுக்கு அந்த அவ்வளோ பெரிய சொத்தை யார் வச்சுக்கிட்டு இருக்கா? அதை தான் கேட்குறேன். அந்த சொத்தை கொண்டாங்கப்பா, கொடுங்க, ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க. கசா ஆ கரெக்டாக கேட்டீங்க.
இருக்கு இல்லையா?
அதனால தான் இளைஞர்கள், படித்த இளைஞர்களை கொண்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சட்டத்தை அவங்களுக்கு புரிய வைக்கிறோம். இன்னும் நிறையா பேர் புரியாமல் இருக்காங்க. இப்போ இதுலேயுமே நீங்கள் நிறையா பேர் எத்தனை கேள்வி என்னைய கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. புரிஞ்சிருந்தா கேட்டிருப்பீங்களா?
அப்படி இல்லை சார், புரியாம இல்லை.
ஆ எஸ், கரெக்ட்.
எங்கள் மக்களுடைய கருத்தை நான் வெளிப்படையாக கேட்டு நாங்கள் புரியாம இருக்கோம்.
அப்போ ஆ இதே மாதிரி தான் மக்களுக்கு, இளைஞர்களுக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த சட்டத்தில் என்ன தப்பு இருக்குது என்னை கேளு. தப்பு இருந்தால் நானும் உன் கூட சேர்ந்துக்கிறேன். இப்போ ஜமாத்காரர்கள் தப்புன்னு இதை சொல்லி நிரூபிச்சுட்டா நான் சேர்ந்துக்கிறேன். ஏன் போர்ட்டலில் போடுறதுல என்னங்க தவறு? நான் வலியுறுத்தது என்னன்னு கேட்டால் இந்த சொத்துக்கு டிரான்ஸ்பரன்சி வேணும். ஒம்பது லட்சம் கோடிக்கு இந்தியா முழுவதும் சொத்து இருக்கு. காட்டு, யார் வச்சுக்கிட்டு இருக்க, யார் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற? ஏன் ஏழை சொத்தை நீ சாப்பிடுவ? ஏன் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மாட்ட? அதை கொடு அப்படிங்கிறதாங்க என் வேண்டுகோள். அதுக்காக இளைஞர்களுக்கு இதை புரிய வச்சு வேண்டியது என் கடமை. நான் செய்கிறத நீங்களும் செய்யுங்க.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.